நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids Tv. பேராசை பெரும் நஷ்டம். கதை. ஓர் அழகான ஊரில் சுப்பையன் என்ற அடகு வியாபாரி வாழ்ந்து வந்தான். இவன் தந்தையும் இதே தொழிலை செய்தார் என்பதால் சுப்பையாவுக்கு சிறு வயது முதல் தொழில் மீது அதிக ஈடுபாடு இருந்தன. அதற்கு காரணம் பணத்தின் மீது அதிகப்படியான அவனுக்கு இருந்த ஆசை மட்டுமே. சுப்பையாவுக்கு பணம்தான் குறி. கஷ்டப்படுவர்களுக்கு பணம் தேவை என்றால் சுப்பையாவிடம்தான் ஓடி வர வேண்டும். அதுவும் சும்மா ஓடி வந்தால் அவன் பணம் கொடுக்க மாட்டான். பண்ட பாத்திரமோ நகையோ கொண்டு வந்தால்தான் பணம் கொடுப்பான். அதுவும் பாதி விலைக்குத்தான் வாங்குவான். கடவுள் அவன் பக்கம் இருப்பதாகவும் எல்லா மக்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்து அவனுக்கு மட்டும் கடவுள் லாபத்தை வாரிக் கொடுக்கிறார் என்று நினைத்து கொண்டு வியாபாரம் செய்து வந்தான். இதை பார்த்து வந்த சுப்பையாவின் மனைவி சுப்பையாவை பார்த்து, இதெல்லாம் ரொம்ப பாவம், நம் மகனுக்கு பாவத்தைச் சேர்த்து வைக்காதீர்கள் என்று தினம் கண்டிப்பாள். அதற்கு சுப்பையா, போடி பிழைக்கத் தெரியாதவளே, பணம்தான் உலகம், பணம் இல்லை என்றால் ஒருவனும் நம்மை மதிக்க மாட்டான் என்று அவளை கிண்டலாக சொன்னான். காலம் கடந்து போக ஒரு நாள் புதிய ஆள் ஒருவன் சுப்பையாவிடம் வந்தான். அவன், என் மனைவிக்கு ஒரு பெரிய ஆபரேஷன் செய்ய வேண்டும், அதற்கு பணம் தேவைப்படுகிறது, என்னிடம் உள்ள நகைகளை வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்டான். அந்த நகைகளை பார்த்ததும் சுப்பையாவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எப்படியாவது இவனிடம் இருந்து குறைந்த விலைக்கே வாங்கி வைத்து கொள்ள வேண்டும் என்று அவன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த சுப்பையாவின் மனைவிக்கு ஓர் சந்தேகம் ஏற்பட்டது. அவனை பார்த்தால் திருட்டு பயல் போல இருக்கிறது. ஒரு மூட்டை நகை கொண்டு வந்து இருக்கிறான். நிச்சயமாக எங்காவது திருடிக் கொண்டு வந்திருந்தால் என்ன செய்வீர்கள்? அவனை போகச் சொல்லுங்கள், வீண் வம்பு நமக்கு எதுக்கு? வேண்டாம், தயவு செய்து வாங்க வேண்டாம் என்றாள். ஆனால் நகையை பார்க்க பார்க்க சுப்பையாவுக்கு பேராசை பொங்கியது. கோபத்தில் மனைவியை பார்த்து, நீ இந்த விஷயத்தில் தலையிடாதே, உனக்கு என்ன தெரியும் என்று அவளை திட்டி அனுப்பிவிட்டு மூட்டையுடன் வந்த ஆளை உள்ளே அழைத்தான். அந்த ஆள் மூட்டையை பிரித்தான். ஏராளமான தங்க நகைகள் மின்னின. எல்லாமே சுத்த தங்கம், பல லட்ச ரூபாய்க்கு மேல் பெறும் என்றான். சுப்பையா ஒரு திட்டம் தீட்டினான். நகைகளை பார்த்து, இதன் தரம் குறைவாக இருக்கு, இருபதாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன், இஷ்டம் இருந்தால் கொடு, இல்லாவிட்டால் போ என்று கண்டிப்பாக பேசினான். வந்தவன், சரிங்க ஐயா, பணத்தை கொடுங்கள் என்று அழுது வடிந்தான். உடனே பணத்தை கொடுத்து நகைகளை வாங்கி பீரோவில் வைத்து பூட்டினான் சுப்பையன். மனம் முழுவதும் சந்தோஷம். இப்படி ஒரு அதிர்ஷ்டம் யாருக்கு அடிக்கும்? பல லட்ச ரூபாய் பெருமானமுள்ள நகையை இருபதாயிரத்திற்கு சுருட்டிய தன்னுடைய திறமையை எண்ணி மகிழ்ந்தான். ஒரு மாதம் சென்றது. சுப்பையாவின் வீட்டு வாசலில் போலீஸ் ஜீப் ஒன்று வந்து நின்றது.
அதில் இருந்து இன்ஸ்பெக்டரும் காவலர்களும் கையில் விலங்கு பூட்டிய ஒருவனோடு கீழே இறங்கினார்கள். கையில் விலங்குடன் காணப்பட்டவன் ஒரு மாதத்திற்கு முன்னால் சுப்பையாவிடம் நகைகளை விற்ற ஆசாமி. சுப்பையன் பயத்துடன் வாசலுக்கு வந்தான். இவர்தான் என் திருட்டு நகைகளை வாங்கியவர் என்று சுப்பையாவை அடையாளம் காட்டினான் திருடன். அவ்வளவுதான். இன்ஸ்பெக்டரும் காவலர்களும் சுப்பையாவின் வீட்டுக்குள் புகுந்து பீரோவை திறந்து திருட்டு நகைகளோடு மற்ற நகைகளையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு சுப்பையாவை ஜீப்பில் அள்ளி போட்டுக்கொண்டு போனார்கள். ஜீப்பில் செல்லும் போது சுப்பையா மனதில், நாம் இத்தனை காலம் அழகாக வியாபாரம் செய்து கொண்டு வந்தோம். கொஞ்சம் பேராசைப்பட்டதால் இவ்வளவு காலம் சம்பாதித்த பணமும் போச்சு, ஊரில் கேட்ட பெயரும் வந்ததுதான் மிச்சம் என நினைத்து மனம் வெம்பினான். நீதி. நம் வாழ்க்கையில் நம்மிடம் இருபதைமட்டும் வைத்து வாழ்ந்தால் மகிழ்ச்சி மட்டுமே கிட்டும். ஆனால் பேராசைப்பட்டு தவறான வழியில் வரும் பொன் பொருள் யாவும் பிற்காலத்தில் இருப்பதையும் சேர்த்து பெரும் நஷ்டத்தில்தான் போய் முடியும். பேராசை பெரும் நஷ்டம்தான். நன்றி.